என்னையா காசு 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 பணம். 25 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த என்ன மறுபடியும் பார்க்குற மாதிரி இருக்கு. உழைக்க தானே வந்தோம், நமக்கே இந்த வீண் வம்புன்னு ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்காம எதிரியோட களத்துல இறங்குனியே, அதான் நீ லட்சியவாதிங்கிறதுக்கான அடையாளம். உன்ன மாதிரி இளைஞனோட லட்சியம் காட்டாத்து வெள்ளம் மாதிரி. எந்த அணை போட்டு அந்த வெள்ளத்தை தடுக்க முடியாது, முடியாது. கெட்டவனை எதிர்த்து நீ ஆரம்பிச்ச இந்த யுத்தத்தை நீயே போய் முடி. உனக்கு அந்த ஆண்டவன் துணை இருப்பான். அவங்களோட சேர்ந்து நானும் இருப்பேன்.
படையோட வலிமை அதை வழி நடத்துற தலைவன் கொடுக்கிற நம்பிக்கையில தான் இருக்கு.
படைத்தலைவன் உண்மை சம்பவம் கதை இயக்குனர் தகவல்கள் நாம் இன்று பார்க்கலாம். சகாப்தம், மதுரை வீரன் படங்களைத் தொடர்ந்து விஜயகாந்த் மகன் சண்முக பாண்டியன் நடிக்கும் படத்துக்கு படைத்தலைவன் என தலைப்பு வைத்துள்ளார். இதை வால்டர் ரேக்லா படங்களை இயக்கிய யு அன்பு இயக்குகிறார். விஜய் காம்ப்ளெக்ஸ் சார்பில் ஜெகநாதன் பரமசிவன் வழங்கும் இந்த படத்துக்கு SR Satishkumar வந்து ஒளிப்பதிவு செஞ்சிருக்கிறாரு. இளையராஜா இசை வந்து இதில் வந்து கொடுத்துருக்கிறாரு. திரைக்கதை வசனத்தை பார்த்திபன் தேசிங் வந்து எழுதியிருக்கிறாரு. கஸ்தூரி ராஜா, யாமினி சுந்தர், முனிஷ்காந்த் உட்பட்ட பலர் வந்து இந்த படத்தில் வந்து நடிக்கிறாங்க. விஜயகாந்தின் பிறந்தநாளை முன்னிட்டு வந்து இந்த படத்தோட தலைப்பை வந்து வெளியிடப்பட்டாங்க. படம் பற்றி இயக்குனர் அன்புடன் கேட்டபோது இது வந்து முழுக்க முழுக்க ஒரு உண்மை சம்பவத்தை வந்து அடிப்படையாக வந்து இந்த படத்தை வந்து எழுதிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து விஜயகாந்த் வந்து AI மூலமாக வந்து அவரை வந்து நாங்கள் வந்து அறிமுகப்படுத்திருக்கிறோம். அதுவே வந்து வேறு லெவலில் மாதம் வந்து கொடுத்துருக்குறோம். அந்த AI படத்தொகுப்பு வந்து இன்னும் வந்து சரியாக முடியவில்லை காரணத்தால் இந்த படம் வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்குது. இதனால் விநாயகர் சதுர்த்திக்குள்ளே இந்த படத்தை வந்து கண்டிப்பாக நாங்கள் வெளியில் விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் வந்து கூறியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட கதை என்னென்னா, யானைக்கு ஒன்றுன்னா வந்து ஹீரோ வந்து எந்த அளவுக்குலாம் வந்து கஷ்டப்படுறாரு, அவர் சின்ன வயசுலேருந்து வளர்த்த யானையை மற்ற அந்த விலங்கு கூட்டத்தில் அங்கே வந்து தனியாக வந்து பழங்குடிகிற மாதிரி இவர் வந்து வாழ்கிறது, அங்கே உள்ள மக்கள்கிட்ட வந்து இவர் வந்து சண்டை போடுறது, பின்னாடி வந்து இவர் யார் அப்படிங்கிற ஒரு உண்மை தெரிய வர்றப்போ அது வந்து வேறு லெவல்லே ஒரு சர்ப்ரைஸான ஒரு ட்விஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் வந்து கூறியிருக்கிறாரு. அதனாலே வந்து நம்ம படைத்தலைவன் படம் வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வமாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மறைந்த தலைவர் கேப்டன் அவர் வந்து இறந்த ஒரு மறுபடியும் வந்து திரும்பி வராரு, அவரை வந்து நம்ம தியேட்டரில் பார்க்க போகிறோம் அப்படின்னு நினைக்கல. அந்தளவுக்கு சந்தோஷமாகவும் மக்கள் முன்னாடி வந்து எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவை தொடர்ந்து நாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நன்றி, வணக்கம்.